வணக்கம், நான் வசந்தி. கொஞ்சம் சமையல் கொஞ்சம் தகவல்ல இன்னைக்கு மா விளக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் அரிசி ஒரு பச்சரிசி 3 ஆழாக்கு, அதாவது நியாய விலை கடையில் கிடைக்கிற அரிசி தான் நான் உபயோகம் பண்ணியிருக்கேன். நல்லா 3 மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா கழுவிடுங்க. இந்த மாதிரி ஒரு வடிகட்டும் ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணியை நல்லா வடித்து எடுத்துட்டு துணியில் ஆற வச்சிருங்க. ஏற்கனவே நிறைய முறை நான் சொல்லியிருக்கேன், எந்த பதத்தில் இருந்தால் நம்ம மாவு அரைக்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி. கைகளில் ஒட்டி ஒட்டாமல் இருக்கணும். ஆறின பிறகு நம்ம ஒரு மின்னம்மி குடுவையில் போட்டு கொஞ்சமாக இருக்கிறதால நம்ம வீட்லேயே அரைச்சிக்கலாம். இல்லை எங்களால் முடியாது அப்படின்னு சொன்னால் நீங்கள் இயந்திரத்தில் கொடுத்து கூட நீங்கள் மாவை ஆக்கிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. நிறைய அதை நிரம்ப போட்டிங்கன்னா மாவு அவ்வளோ சீக்கிரமாக ஆகாது. ஒரு கால் பாகம் போட்டிங்கன்னா நல்லா மிருதுவாக வரும். இந்த அளவுக்கு மாவு பாருங்கள் நமக்கு வந்திருக்கு 3 ஆழாக்கு அரிசிக்கு. வெல்லம் பார்த்தீங்கன்னா 1.75 எந்த ஆழாக்கில் அரிசி எடுத்தனோ அதில் ஒரு 1.75 வெல்லம் தான் நான் எடுத்திருக்கேன். மா விளக்கு அப்படின்றத நம்ம ஒரு கெட்டியாக செய்ய போகிறோம். அதனால் நீங்கள் சரிக்கு சரியெல்லாம் போடாதீங்க. 1.75 போட்டாவே உங்களுக்கு நல்லா தாராளமாக வரும். பார்த்து கலந்து விடுங்க. கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்சதுன்னா ஒரு கரண்டி அப்படி நம்ம நிறுத்திடலாம், தப்பில்லை. கொஞ்சம் லேசாக மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும், நிறைய தண்ணி வேண்டாம். அடுப்பில் வச்சு நல்லா கிளறுங்க. இது பாகுப்பதம் வரணுன்ற அவசியமே கிடையாது. கொஞ்சம் பிசுபிசுப்பான பதம் வந்தால் போதும். மாவும் அதே மாதிரி நான் சலிக்கவே இல்லை. ஏன்னா மாவிளக்குல இந்த வெல்லம் நல்லா சுட சுட நம்ம ஊற்றும் பொழுது அது நல்லா வெந்து போகும். மாவும் நல்லா மிருதுவாக நம்ம அரைச்சிட்டோம். அதனால் வடிகட்ட வேண்டிய அவசியம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்படி பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பிசுபிசுப்பான ஒரு பதம் வந்தாவே போகிறோம். பாருங்கள், அந்த மாதிரி ஒரு பிசுபிசுப்பான பதம் வந்தாவே போகிறோம். நம்ம கலந்துக்கலாம். கொஞ்சம் ஏலக்காய் தூள் நம்ம அந்த மாவில் சேர்த்துக்கலாம். ஆன்மீகம் அப்படின்றது இயற்கையோட, பொருளாதாரத்தோட, அறிவியலோட இணைந்த ஒன்று. அந்த ஆன்மீகத்தோட ஆழம் சென்று பார்த்தவங்களுக்கும் அதை வாழ்க்கையில் நம்ம அனுபவித்தவங்களுக்கும் மட்டுமே தான் அது புரியும். ஏன்னா இந்த சித்திரை மாதம் பிறந்த உடனே பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்களிலுமேயே அம்மனுக்கு நிறைய திருவிழாக்கள் கோலாகலமாக நடந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேர் அன்னதானம் செய்வாங்க, கூழ் ஊற்றுவாங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கலந்துக்கோங்க. அவசரப்பட்டு நிறைய ஊற்றிட்டிங்கன்னா அது ரொம்ப இளகி போயிடும், விளக்கு நிற்காது நமக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக ஊற்றி கலந்துக்கோங்க. அதுவும் எங்கள் வேலூர் மாவட்டத்தில் குடியாத்தத்தில் வைகாசி 1ஆம் தேதி நடக்கிற அந்த கங்கை அம்மன் திருவிழான்றது ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது. ஒரு 4 வருடமாகவே நாங்கள் பார்க்குறோம். அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கிற நேரத்தில் கொஞ்சம் மழை பெய்ய ஆரம்பிச்சிடுது. அது ரொம்ப ரொம்ப எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. அதுவும் இந்த வருடம் தமிழ்நாட்டில் அங்கங்கவே மழை பெய்யறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா கோடையோட வெப்பம் இந்த முறை நம்மளால் தாங்கவே முடியல, அந்த அளவு வெப்பம் அதிகமாக இருந்தது.
நல்லா இதை இப்போ இனிமேல் கைகளால் ஆறின பிறகு நம்ம கைகளால் கலந்துக்கலாம். கொஞ்சம் பத்தலைன்னு தோணுச்சு, இருந்த நான் கொஞ்சத்தையும் நான் ஊற்றிட்டேன், சரியாக போயிடுச்சு. இப்போ நல்லா கைகளால் கலந்துப்போம். ஏன்னா கடவுளுக்கு நம்ம அபிஷேகம் செய்கிறதாகட்டும், இந்த மாதிரி மாவிளக்கு இதையெல்லாம் ஏற்றும் பொழுது, தீபம் ஏற்றும் பொழுது இறைவனோட மனம் குளிரும். குளிர்ந்தால்தான் இந்த பூமி குளிரும் அப்படின்றது ஒரு ஐதீகம் அது. அதனால் எதுவும் எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா இந்த கங்கையம்மன் திருவிழா ஆரம்பித்து அந்த 1ஆம் தேதி அதாவது முதல் நாள் ஆரம்பித்தாங்க அப்படின்னு சொன்னால் 15ஆம் தேதி மே 1ஆம் தேதி அதுக்கு காப்பு கட்டுவாங்க. மே அதாவது வைகாசி 1க்கு திருவிழா நடக்கும். மே 14 இல்லை 15 அது வரும். அப்போ பார்த்தீங்கன்னா எல்லார் வீடுகள்லேயும் கட்டாயமாக இறைவனுக்கு போய் அங்கே கூழ் வச்சு எல்லாருக்கும் கூழ் ஊற்றுவாங்க, மாவிளக்கு ஏற்றுவாங்க, அன்னதானம் செய்வாங்க. அதனால் எவ்வளவோ ஏழை மக்களுக்கு நிறைய நிறைய பலன்கள் சென்றடையுது. இந்த மாவிளக்கு கெட்டியான பிறகு நம்ம நல்லா கொஞ்சம் நெய் போட்டுக்கோங்க. நெய் தடவிட்டு நல்லா நிதானமாக கைகளால் விரிசல் இல்லாமல் நாலா பக்கமும் பிரட்டி விட்டு நல்லா சதுரமாக வர மாதிரி இந்த மாதிரி செய்யுங்க. மறக்காமல் என்னுடைய காணொலியை பதிவு பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க மணி மீது அழுத்தி விடுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் நல்லா செஞ்சு விட்டிங்கன்னா நல்லா கெட்டியாகும், விரிசல் இல்லாமையும் வரும். மேலே நடுவில் ஒரு குழி போட்டு நம்ம நெய் ஊற்றி விளக்கேற்றிக்கலாம். நிறைய பேர் இதற்கு குங்குமமெல்லாம் வச்சு பூவெல்லாம் வச்சு ரொம்ப அழகாக அலங்காரம் செய்வாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். மாவிளக்கு நமக்கு தயாராகிடுச்சு. இந்த மாவிளக்கு நமக்கு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தேங்காய் வச்சுட்டு தேங்காயோட கூட இதை கடித்து சாப்பிடும்பொழுது ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா இதையே கரைச்சி ஒரு தோசை மாதிரி ஊற்றுவாங்க. அதுவும் அவ்வளோ சுவையாக இருக்கும். குழந்தைகளுக்கும் இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கட்டாயமாக செய்யுங்க. ஏன்னா கோவில்களில், அம்மன் கோவில்கள்லாம் திருவிழா நடக்கும் பொழுது இது ரொம்ப அவசியம். அதனால் கட்டாயம் நிறைய பேர் எனக்கு மாவிளக்கு செய்ய வரலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்றுமே பெரிய விஷயமே இல்லை, ரொம்ப சுலபமாக இதை செய்யலாம். மாவிளக்கு தயாராகிடுச்சு. கட்டாயமாக நீங்களும் செஞ்சு கோயில்களில் இறைவனை வழிபடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.